ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆம் ஆத்மி கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆம் ஆத்மி கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அனைத்து மக்கள் தலைவர்களின் ஆர்ப்பாட்டம்.
அனைத்து மக்கள் தலைவர்களின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்களின் ஜனநாயகம் காக்கும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மக்களின் ஜனநாயகம் காக்கும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
S I R பெயரிலே
S I R பெயரிலே வாக்கு திருட்டு செய்யும்
வாக்கு திருட்டு செய்யும் மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஜனநாயகம் காக்கும் தலைவர்களின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஜனநாயகம் காக்கும் தலைவர்களின் ஆர்ப்பாட்டம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வாக்கு திருடும் பிஜேபியின் தந்திரத்தை முறியடிப்போம்.
வாக்கு திருடும் பிஜேபியின் தந்திரத்தை முறியடிப்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
நாட்டிலிருந்து பிஜேபியை அகற்ற ஒன்றிணைவோம்.
நாட்டில் இருந்து பிஜேபி அகற்ற ஒன்றிணைவோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மக்கள் விரோத பிஜேபியின்
மக்கள் விரோத பிஜேபியை
மத்திய அரசை விரட்டி அடிப்போம்.
மத்திய அரசை விரட்டி அடிப்போம்.
ஒன்றிணைவோம், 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 ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தமிழகத்தில் வாக்கு திருட்டை தடுக்க அனைவரும் ஒன்றிணைவோம்.
வாக்கு திருட்டை தடுக்க அனைவரும் ஒன்றிணைவோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வாக்கு திருட்டை எதிர்த்த ஆர்ப்பாட்டம்.
வாக்கு திருட்டை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
முறியடிப்போம், முறியடிப்போம், வாக்கு திருடும் பிஜேபியின் தந்திரத்தை முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம். வாக்கு திருடும் பிஜேபியின் தந்திரத்தை முறியடிப்போம்.
மிகவும் அன்புக்குரிய எஸ் we Sekar வந்து வம்பு பண்ணியாவது கூப்பிட்டு போயிடுவார். என்னுடைய நீண்ட கால நண்பர். அந்த எங்க இருந்தாலும் நான் அழைச்சா அன்போடு வருவார். அது என்னுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்வு வந்து ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்துக்கே வந்தவர். அவர் இதை பற்றி மிகவும் தெளிவாக உங்களிடம் பேசுவார். பிறந்த மண் இங்கே யாரும் அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்திட்டு வந்துட முடியாது. அதை நாங்கள் இங்கே தொடர்கிறோம். ஏன்னா இங்கே அலுவலகமே எங்க இருக்குன்னா பெரிய ஆம் ஆத்மியினுடைய அலுவலகம் பெரியார் பாதையில் தான் ஆம் ஆத்மி இருக்கு. ஆகையினால நாங்கள் இதை வலுவாக எதிர்க்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து எல்லா அனைத்து கட்சிகளும் இங்கே பங்கேற்றிருக்கிறாங்க, எல்லாருமே இதை வர வரவேற்றிருக்கிறாங்க. இதை ஆம் ஆத்மி கட்சியும் தொடர்ந்து இதை கண்டிக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினோட நோக்கமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் வாக்களிக்க வேண்டும், ஒரு ஓட்டு கூட வாக்களிக்க முடியாமல் போகக்கூடாது. அப்படி போனால் இங்கே உரையாற்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு திருமதி பாலபாரதி அவர்கள் கூறி கூறியது போல தேர்தலை நடத்த விட மாட்டோம். தமிழ்நாட்டில் அனைவருக்கும் வாக்குரிமை கிடைக்கலன்னா தேர்தலை நடத்த விட மாட்டோம். இதுக்கு ஆம் ஆத்மி கட்சியும் உங்களோடு இருக்கிறது. எங்களோடு நீங்களும் எங்களையும் எடுத்து செல்லுங்கள். தமிழ்நாட்டில் நாங்கள் உங்கள் இந்த மக்கள் மக்கள் சக்தியாக இந்த ஆம் ஆத்மி கட்சி எப்படி இது ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி. இன்னைக்கு தொடர்ந்து கடந்த தேர்தலையும் சரி இப்போவும் சரி தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இந்த ஜன வடநாட்டில் இருக்கிறது வேற, இங்கே வந்து இந்த மக்கள் ரீதியான பிரச்சனைகளை குறிப்பாக ஊழலை ஒழிக்கணும்னு தான் நாங்கள் வந்தோம். அதான் ஊழலை ஊழலை ஒழிக்கத்தானே வந்தோம், உன் மேலே ஊழலே போடுறேன்னு சொல்லி பண்ணாங்க. ஊழல் மட்டுமல்ல, ஊழலை விட ஆபத்தானவர் மோடி. அதனால் மோடியை ஒழித்தால்தான் இந்த நாடு உருப்படும். இந்த நாடு உருப்பட வெற்றி பெற வேண்டுமானால் எல்லோருக்கும் வாக்கு தொடர்ந்து வர வேணும்னு சொன்னால் இங்கே அனைவரும் ஒன்றிணைந்து மக்கள் சக்தியை இணைத்து மக்கள் சக்தியை நாங்கள் இணைத்து கண்டிப்பாக இது ஒரு சிறிய போராட்டமாக இங்கே இருந்தாலும் இது அடுத்தடுத்த கட்டங்களில் ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டத்தை விரிவுபடுத்தி எடுத்து செல்லும்.
வாக்களிக்கும் மக்களுக்கு அச்சத்தை தந்திருக்கிற பாஜகவினுடைய சதி திட்டம் தான் இந்த S I R, வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த சட்டம் அல்லது திட்டம். இந்த திட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் ஜனநாயக ஆற்றல் அல்லது ஜனநாயகத்தின் மீது பெருநம்பிக்கை கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு கடைசி ஆயுதமாக இருக்கிற இந்த வாக்குரிமையையும் பறிக்கிற திட்டம். ஏற்கனவே பாஜக பல்வேறு வகைகளிலே நாட்டில் ஜனநாயகத்தை வீழ்த்துவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சி இப்பொழுது இறுதியாக வாக்களிக்கும் உரிமையை பெற்றிருக்கிற வாக்காளர் பெருமக்களின் உரிமையும் பறிக்கிற திட்டம் தான். இந்த திட்டத்தை எதிர்த்து இந்தியா முழுக்க களமாடி வருகிற ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாட்டில் வீரியமாக களத்திலே நிற்கிற ஆம் ஆத்மியினுடைய மாநில தலைவர் என் ஆருயிர் அண்ணன் வசீகரன் தலைமை ஏற்றிருக்கிறார். முன்னிலை விடுதலை சிறுத்தைகளுடைய சட்டமன்ற உறுப்பினர் என் ஆருயிர் சகோதரர் பாலாஜி, எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்திரிதாஸ் ஐயா, அதே மாதிரி மதுரை ஜனநாயக கட்சியினுடைய இப்ராஹிம், எஸ்டிபிஐயினுடைய கரீம், பல்வேறு நம்முடைய நேஷனல் லீடர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் விஜயன் அண்ணன், அதே மாதிரி என்னுடைய பங்கஜ் சிங் ஐயா அவர்கள், அவருடைய சீனியர் ஆம் ஆத்மியினுடைய சீனியர் லீடர், பல்வேறு ஆம் ஆத்மியினுடைய முன்னணி நிர்வாகிகள், ஊடகவியலாளர்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாஜக எங்கெல்லாம் அமலாக்கத்துறையை ஏவியதோ.